السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. ஆமீன். அன்பானவர்களே, இன்றைக்கு இரண்டாவது நாள் தராவீஹ். அல்லாஹுவின் பெரும் கிருபையால் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துக்கள் எல்லாம் நிறைவு பெற்று சூரா பக்கரா முடிக்கப்பட்டது. குர்ஆனிலே ரொம்ப மிகப்பெரிய சூரா. கிட்டத்தட்ட இஸ்லாமிய ஷரியத்து சட்டங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சட்டங்களிலே சுமார் 500 சட்டங்களுக்கு மேல் இந்த ஒரு சூறாவிலிருந்து எடுக்கப்படுகிறது என்று நமக்கு சொல்லப்படுகிறது. இஸ்லாத்திலே ஐம்பெரும் கடமையான தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இவைகள் அனைத்து சட்டங்களுமே பக்கராவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நோன்புனுடைய சட்டம், நோன்பை விட்டால் என்ன சட்டம், நோன்பு யார் வைக்கக்கூடாது, வைப்பவர்களுக்கு என்ன என்றெல்லாம் அனைத்து சட்டங்களும், ஜக்காத்துடைய சட்டங்களும் பக்கராவிலே வருகிறது. ஹஜ்ஜுடைய சட்டம், ஷைத்தானுக்கு கல்லறிகிற சட்டம், அரஃபாவிலே மினாவிலே தங்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ் இந்த பக்கராவிலே சொல்லுகிறான். அதேபோல் கடனுடைய சட்டங்கள், கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய தலாக்கு சட்டங்கள், குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பால்குடி சட்டங்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளுக்கு ஏற்படக்கூடிய தீர்வுகள், மௌத்தாகிற போது ஒருத்தர் வசியத்து செய்தால் அந்த வசியத்தினுடைய சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள், இப்படி கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட சட்டங்களை எடுக்கக்கூடிய ஒரே சூரா சூரத்துல் பக்கராவாகும். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையால் அது இன்றைக்கு முடிக்கப்பட்டது. இன்றைக்கு பக்கராவில ஒரு 5 விதமான சம்பவங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அது குறித்து நாம் நம்முடைய சிந்தனைக்கு பக்கராவிலே 5 சம்பவங்கள் ஒரே அந்த பக்கராவிலே சேர்ந்து வருகிறது. அல்லாஹ் மௌத்தானவர்களை உயிர்ப்பித்தான். எதற்கு அப்படி உயிர்ப்பித்தான் அப்படிங்கிற ஒரு 5 இடம் வருது. ஒரு 4 இடம் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டது, அதில் ஒரு இடம் பறவைகளோடு சம்பந்தப்பட்டது. அதில் ஃபஸ்ட்டு தூர் சீனா மலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள் தௌபா செய்வதற்காக வேண்டி. 70 பேர் சேர்ந்து வந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் வேதம் வாங்க வந்த போது மாட்டை வணங்கியதால் அல்லாஹ்வுடைய அதாபு வந்தது. ஆகவே தௌபா செய்வதற்காக வேண்டி அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். தூர் சீனா மலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் 70 பேரையும் அந்த தலைவர்களை எல்லாம் அழைச்சிட்டு போனாங்க. அப்படி அழைச்சிட்டு போய் தௌபா செய்யுங்கன்னு சொன்னப்போ அங்கேயும் போய் அவன் திரும்பவும் அந்த யூதர்களுடைய புத்தியை காட்ட ஆரம்பித்தான். அவங்க எல்லாம் கேட்டாங்க, இது குல்தும் யா மூசா லன் நுஃமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். நாங்கள் தௌபா செய்கிறோம், அல்லாட்ட இங்கேருந்தானே நீ பேசிட்டு வந்ததா சொன்னேன், இப்போ அல்லாஹ் ஒரு தடவை என்னை காட்டு அப்படின்னு கேட்டான். இந்த 70 பேருமே கேட்டாங்க, எங்களை அல்லாஹ் வந்து நேரடியாக காட்ட சொல்லிட்டோம்னா நான் உமின லக்க உன்னை ஈமான் கொண்டுடுறோம், அல்லாஹ் இப்போ எங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு கேட்டாங்க. இது அல்லாஹ்வுக்கு திரும்ப கோவம் வந்துருச்சு. ஏன்னா தௌபா செய்ய வந்த இடத்துல வந்துட்டு திரும்ப அவங்க அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கானுங்க. உடனே அல்லாஹ் கோவம் வந்து ஃபஅகதத்துஹுமுஸ் ஸாயிகத்து அன்தும் தந்துருன், ஒரு பெரிய இடி சத்தத்தை போல் அல்லாஹ் தஆலா ஒரு இடி சப்தம் ஏற்பட்டது. அதில் எல்லாருமே 70 பேருமே அவுட்டு, 70 பேரும் மௌத்தா போயிட்டாங்க. அதுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த 70 பேர்த்தையும் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ மௌத்தா போயிட்டேன்னா என்னைய சும்மா விட மாட்டாங்க, அதான் யாரெல்லாம் இந்த மாதிரி இவங்களை வந்து இது பண்ணுன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌபா செஞ்சப்போ அதுக்கு பிறகு அந்த மனிதர்களுக்காக வேண்டி மூசாவுக்காக வேண்டி சும்மா பஅஸ்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரும், திரும்பவும் அவங்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி வாய்ப்பு கொடுத்தோம். அவங்க மௌத்தானதுக்கு பின்னாடி மீண்டும் அவங்களை நாம் உயிர்ப்பித்தோம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இது ஒரு இடம், மௌத்தானதுக்கு பிறகு உயிர்ப்பிக்கப்பட்ட முதல் இடம். இரண்டாவது, பக்கரா அப்படிங்கிற பெயர் வர்றதுக்கு காரணம் இந்த சம்பவம் தான். பனு இஸ்ரவேல் காலத்தில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை யார் செஞ்சா அப்படிங்கிறதுக்காக வேண்டி சபைக்கு வருது, மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வருது. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வருகிற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்காக கடைசியாக அல்லாஹ் சொன்னால் ஒரு மாட்டை அறுத்து அதிலிருந்து ஒரு பாகத்தை எடுத்து இழந்தவன் மீது அடியுங்க, அவன் எந்திரிச்சிருவான். ஃபகுல் நல்லரிபுஹு பிபஅதிஹா கதாலிக யுஹ்யில்லாஹுல் மௌத்தா. ஒரு மாடு அறுக்கப்பட்டுச்சு. ஏன் அல்லாஹ் மாட்டை அறுக்க சொன்னான்னா, அவங்க மாட்டை வணங்கி கொண்டிருந்தார்கள். மாட்டை கடவுளாக நினைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல அவன் கையாலேயே அவன் கடவுளை அறுக்க வைக்கணும், அவன் கையாலேயே அந்த மாடு அறுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் விரும்பினான். அதனால் ஒரு மாட்டை அறுக்க சொல்லி அந்த மாட்டில் இருந்து ஒரு உறுப்பு பகுதியை, வால் பகுதியை எடுத்து இறந்தவர் மீது அடிக்கப்பட்ட போது அல்லாஹ் அந்த மௌத்தானவரை உயிர்ப்பித்தான். யார் கொண்டாங்கிற உண்மையை அவர் சொல்லிட்டு திரும்ப மௌத்தா போனார் அப்படிங்கிறத வரலாறு இந்த பக்கராவில் வருது. இந்த சம்பவம் தான் இந்த பக்கராவுக்கு பசுமாடு என்று வருவதற்கு காரணமானது. மூணாவது, ஒரு ஊரில் நோய் பரவ ஆரம்பித்தது, தொற்று நோய். அந்த நோய் பரவுன போது யாரும் அந்த ஊரை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் எல்லாம் அந்த ஊரில் நோய் பரவி எல்லாம் மௌத்தாகிக்கிட்டே வர்றதுனால நம்ம வெளியூருக்கு போய் தப்பிச்சுக்கலான்னு சொல்லி கட்டளையை மீறி எல்லோரும் ஊரை விட்டு வெளியேறி உயிரை காப்பாற்றி கொள்வதற்காக வேண்டி போன போது அல்லாஹால நீ இப்படி போனால் மட்டும் நீ தப்பிச்சிருவியான்னு சொல்லிட்டு ஒரு மலக்கு இறக்கி விட்டான். அவங்க போகக்கூடிய ரூட்டில் அந்த மலக்கு வந்தார். வந்து அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம், நபியே உங்களுக்கு தெரியலையா, உயிருக்கு பயந்துக்கிட்டு நம்ம கட்டளையெல்லாம் மீறி இந்த ஊரை விட்டு வெளியில் போனாங்களே, மௌத்ததை விட்டு தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு, வஹும் உலூஃபுன் ஹதரல் மவுத், மௌத்தை விட்டு அவங்க தப்பிச்சிடலான்னு நினச்சிட்டு போனாங்க இல்லையா? அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கு இறக்கி விட்டா, ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்கள்லாம் மௌத்தா போயிருங்கன்னு அவர் கத்துனாரு. எல்லாருமே மௌத்தா போயிட்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் போகிற ரூட்லேயே மௌத்து. அப்போ மௌத்துக்கு பயந்து வெளியில் ஓடினவங்க அங்கே மௌத்து வந்து பிடிச்சிருச்சு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறா, சும்மா அஹியாக்கும், சும்மா அஹியாகும், அவர்களை நாம் மீண்டும் உயிர்ப்பித்தோம். இப்போ இது என்ன அர்த்தம்னா, மௌத்து எங்கே போனாலும் வந்துடும், நீ இதை விட்டு போனால் வராதுங்கிறது மாதிரி கிடையாது என்கிற பாடத்தை அந்த ஊர்வாசிகளுக்கு அல்லாஹ் உணர்த்தினான். பிறகு அவங்களுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்தான் அப்படிங்கிறது இதுவும் பக்கராவில் வருது. நாலாவது, மூணாம் ஜுசுடைய ஆரம்பத்தில் உசைர் அலைஹிஸ்ஸலாம் நபி, நம்மெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி ஒரு ஊரை கடந்து போனார். அது ரொம்ப சேதனமடைந்திருந்துச்சு. அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப எப்படி இந்த ஊரை அல்லாஹ் திரும்ப உயிர்ப்பிப்பான்னு தெரியலேன்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ் தூக்கத்தை கொடுத்தான். அவர் படுத்தார். 100 வருஷம் தூங்கினார். 100 வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் தஆலா எழுப்பி விட்டான். ஃபஅமாத்தஹுல்லாஹு மிஅத்த ஆமீன், அல்லாஹ் உங்களை 100 வருஷம் தூங்க வச்சான். எத்தனை நேரம், எவ்வளோ நேரம் தூங்குனீங்கன்னு அல்லாஹ் கேட்டான். அவர் கொஞ்சம் சொன்னார், அதை லபிஸ்து யௌமின் அல யௌமின்றார், கொஞ்ச நேரம் தான் தூங்கியிருப்பின்றார். அப்புறம் கடைசியில் அல்லாவே சொன்னான், ஃபஅமாத்தஹுல்லாஹு மிஅத்த ஆமீன், உன்னை 100 வருஷம் அல்லாஹ் தூங்க வச்சிருக்கிறான். சும்மா பஅஸ்னாஹு, அதுக்கு பிறகு உங்களை நம்ம எழுப்பி விட்டுருக்கோம்னு அல்லாஹ் சொன்னான். அதுக்கு பிறகு இப்படித்தான் அந்த ஊரை உயிர்ப்பிப்போம், உன்னையே எப்படி உயிர்ப்பிச்சிருக்கேன் பார்த்தியா, 100 வருஷம் தூங்குனேன், உனக்கு ஏதாவது ஆச்சா, இது மாதிரி தான் நான் இவங்களை உயிர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபிக்கு அல்லாஹ் அந்த தன்மையை காட்டுகிறான். இதுவும் குர்ஆனில் பக்கராவில் தான் வருது. அஞ்சாவது பறவையோடு சம்மந்தப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நீ எப்படி உயிர்ப்பிக்கிற, மௌத்தா போனவங்களை எப்படி கொண்டு வர்றேன்னு நான் பார்க்கணும், எனக்கு நேரடியாக காட்டுற அல்லாஹ். ரப்பி அருணி கைஃப துஹியில் மௌத்தா, என் கண்ணு முன்னாடி அது உயிராகணும், அப்படி காட்டு. அப்போ தான் அல்லாஹ் கேட்டான், அவலம் யுமின், எப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கைலாம் இல்லை, ஈமான் இல்லையா? அப்போ தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால பல, அப்படியெல்லாம் இல்லை, ஈமான் இல்லைனும் இல்லை, வலாக்கின் யத்தும இன்ன கல்வி, நான் என்னுடைய கல்வு வந்து அதை பார்த்து நிம்மதி அடையணும், ஆகவே ஈமான் உறுதியாக இருக்குது, என் நிம்மதிக்காக கேட்குறேன்னு கேட்டப்போ தான் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னால், 4 பறவையை பிடிச்சிட்டு போய் 4 பறவையும் அறுத்து அதோடைய இறைச்சிகளை ஒன்றா போட்டு கலக்கி ஒவ்வொரு மலையும் ஏறி 4 மலைகளிலையும் அந்த கறிகளை வச்சு நீ கீழே நின்று கைதட்டி கூப்பிடு, அல்லாஹ்வுடைய பெயரால் கூப்பிடுன்னு சொன்னால் அது மாதிரி கூப்பிட்டாங்க. அவர் கண்ணு முன்னாடியே 4 பறவைகளும் ஒவ்வொரு இடத்துலேருந்தும் பறந்து வந்துச்சு. இப்படி அறுக்கப்பட்டு கறிகளாக உரிக்கப்பட்டு 4 பறவைகளுடைய கறிகளும் கலக்கப்பட்டு 4 4 மலைகளில் தனித்தனியாக வைத்தாலும் அல்லாஹ்வுடைய பெயர் சொன்னால் அது வரும் அப்படின்னு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உணர்த்தினா இதுவும் இந்த பக்கராவில் வந்தது.
இது எல்லாமே இந்த 5 விஷயமே ஒரே சூறாவில் அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்தான். இப்போ நமக்கு ஒரு சிந்தனை, இந்த பசுமாடு, இன்னைக்கு பசுமாடுங்கிற அத்தியாயம் முடிஞ்சிருக்கிறதுனால பக்கராங்கிற பெயர் நமக்கு தெரியும். இந்த மாட்டுக்கு மாட்டு அத்தியாயம்னு எல்லாம் இதுக்கு வச்சதுக்கு காரணம், ஒரு பெரிய பணக்காரர் பனு இஸ்ரவேலர்ல ரொம்ப செல்வந்தர், அவர் வாரிசு இல்லை. வாரிசு இல்லைன்னு சொன்னால் இஸ்லாமிய சரியத்து சட்டத்தில் வாரிசு இல்லாதவருக்கு சகோதரர்களுடைய மகன்கள்லாம் வாரிசு ஆயிடுவாங்க. சகோதரருக்கு ஒரு மகன் இருந்தார். அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார், இவர் மௌத்தா போனால் சொத்தெல்லாம் நமக்கு தான் கிடைக்கும்ட்டு. ஆனால் இவர் மௌத்தா போகிற மாதிரியே தெரியல, நல்லா இருக்கிறார். கடைசியில் இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு அவனே பெரிய தந்தையை கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணி கொண்டு வந்து வெளியில் போட்டுட்டு அவனே நாடகம் ஆட ஆரம்பித்தான். கடைசியாக இந்த பஞ்சாயத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்துச்சு. கொலையாளியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறப்ப தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட துவா செஞ்சாங்க. அல்லாஹ் மாட்டை அறுக்க சொல்லு, அவங்க கையால் மாட்டை அறுக்க சொல்லு. அப்போ தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, ஒரு மாட்டை அறுத்து இது மாதிரி உறுப்புகளை எடுத்து அடித்தா அவர் உயிராகுவார். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, எப்போ நாங்கள் வந்து மௌத்தா போனவங்களை உயிர்ப்பிக்கணும்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ மாட்டை திரும்ப மௌத்தாக்குறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிய. காலு தத்தஹிதுனா ஹுசுவா, நீ என்ன எல்லாரும் என்கிட்ட வந்து என்கிட்ட விளாட்றீங்களா, கேலி பண்ணுறீங்களா மூசா அப்படின்ட்டு கேட்டாங்க. அப்போ இது கேலிலாம் இல்லை, இது வந்து அல்லாஹ்வுடைய உத்தரவு. நீங்கள் மாட்டை அறுத்து அந்த உறுப்பு அடிங்க, அவன் வருவான், அவங்க உயிர்ப்பிப்பார், அவர் சொல்லுவாருன்னு சொல்லி கடைசியாக அவர் மாடு அறுக்கப்பட்டது. அதே போல் அவர் உயிராகி யார் கொலை செய்தாருங்கிற விஷயத்தையும் சொல்லப்பட்டது அப்படிங்கிறது இந்த பக்கராவில் நடந்தது. இந்த மாடு எப்படி வந்ததுங்கிற வரலாறும் தப்சீர்களில் உண்டு. ஒரே ஒருத்தர் ரொம்ப நல்ல மனிதர், அவருக்கு ஒரு சின்ன மாடு மட்டும்தான் இருந்தது, ஒரு மனைவி, ஒரு சின்ன பையன். கடைசியாக அவர் மௌத்தாகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தப்போ தான் இந்த மாடு மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்க்கையினுடைய பிரதானமாக இருந்துச்சு. ஒரு சின்ன கன்றுக்குட்டி. அவர் கடைசியாக யார்கிட்ட இதை ஒப்படைக்கிறதுன்னு தெரியலை. அல்லாட்டையே சொன்னார், யா அல்லா, நீ எனக்கு மௌத்து கொடுக்குற, இந்த மாட்டை நான் உன் பொறுப்பில் ஒப்படைக்கிறேன், என் பிள்ளைக்கு இதை கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பொறுப்பில் அந்த ஹலாலான வருமானத்தை அதோடைய அந்த இதை ஒப்படைச்சார். அவர் மௌத்தா போயிட்டார். கடைசியாக அந்த பையன் வளர ஆரம்பித்தான், மாடு வளர ஆரம்பிச்சது. மாடு ஒரு இடத்துல அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, இவங்களுக்கு தெரியலை. கடைசியில் மனைவி சொன்னது, அவங்க அத்தா ஒரு மாடு வச்சுருந்தார், அல்லாஹ் கையில் ஒப்படைச்சார், அது எங்கே இருக்குன்னு தெரியலை, இருந்தாலும் நீ ஏற்கு தேடி பார்த்துட்டு வா அப்படின்ட்டு. இப்போ இவர் வளர்ந்த நிலையில் அந்த மாட்டை தேடி போகக்கூடிய நேரத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டங்கள் மாடு வேணுங்கிறதுக்காக வேண்டி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் கடைசியாக ஒரு இடத்துக்கு போகிறாரு, ஒரு மாடு, நல்ல அருமையான மாடு ஒன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இவரை பார்க்கவுமே ஒரு எஜமானை பார்த்ததை போல் வந்து அவருக்கு முன்னாடி படுத்துக்குச்சு. அப்போ அவர் நினச்சிக்கிட்டாரு, அத்தா விட்ட மாடு இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த மாட்டை அவர் கூட்டிகிட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு மாடு இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு பல்வேறு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி அது அப்படி இருக்குன்னு ரொம்ப உயர்தரமான மாட்டை அல்லாஹ் சொல்கிறான். கடைசியாக எல்லா மாடையும் தேடி தேடி பார்த்தாங்க. கடைசியில் அந்த மாடு தான் இது பொருத்தமாக இருந்துச்சு. அப்போ விசாரிக்கிறப்ப அவர் அந்த மாட்டை தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இது எங்கள் அத்தா சொத்து, நான் தரமாட்டேன்னு சொல்லி கடைசியாக அந்த மாட்டை விட 10 மடங்கு தங்கம் கொடுத்து கடைசியாக அந்த மாட்டை வாங்கி அறுத்ததாக அந்த வரலாறு வருது. இந்த வரலாற்றில் இதையும் எழுதுவாங்க, ஒரு தகப்பனார் ஒரு ஹலாலான முறையில் ஒரு சொத்தை விட்டுட்டு போனால் அந்த சொத்து எப்படியா இருந்தாலும் மகனுடைய கைகளுக்கு அது வந்து சேர்ந்துடும், அல்லாஹ்வுடைய பொறுப்பு அது. அதே மாதிரி பல்மடங்கு லாபங்களை அது கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த பக்கராவுடைய வரலாறு நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இந்த பக்கராவுடைய கடைசி 2 வசனங்கள் ரொம்ப முக்கியமானது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா அப்படிங்கிற இந்த கடைசி 2 வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் மன் கரஅ பில் ஆயத்தைனி மன் ஆஹிர் சூரத்தில் பக்கரா, பக்கராவுடைய இந்த கடைசி 2 வசனத்தை எவர் ஒருவர் ஃபி லைலத்தின் இரவு நேரத்தில் படுக்கைக்கு போகிற போது யார் ஓதுவாரோ கஃபத்தாஹு, இந்த 2 வசனம் அவருக்கு இரவினுடைய முழு பாதுகாப்பிற்கு அது போதும். மன் கரஅ பில் ஆயத்தைனி மின் ஆஹிர் சூரத்தில் பக்கரத்தி ஃபி குல்லி லைலத்தின் கஃபத்தாஹு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இரவினுடைய அனைத்து பாதுகாப்பிற்கும் இந்த ஒரு 2 ஆயத்து போதும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சஹீஹ் புகாரியில இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ் எனக்கு அரிசுக்கு கீழே இருந்து இந்த 2 ஆயத்தை அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே எனக்கு தரப்பட்ட வசனம்னு சொன்னாங்க. மேராஜினுடைய பரிசாக எல்லாம் எனக்கு கொடுத்தான். இந்த 2 வசனத்தை யார் ஓதி கொள்வாரோ அவருக்கு அனைத்து விதமான சகல பாதுகாப்பையும் அல்லாஹ் செய்து தருகிறான். உலகத்தில் எல்லா ஆயத்துமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து கீழே ரசூலுல்லாவுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த 2 வசனத்தை வாங்குறதுக்கு ரசூலுல்லாஹ் மேலே போகிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வெளியே நிற்க வச்சு நபிசல்லா அலிஸ்ங்கிற 2 வசனத்தை கொடுத்து அது வரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டி ரசூலுல்லாஹ் வாங்குவாங்க. இந்த 2 ஆயத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டி ஜிப்ரீல் வாங்கிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த 2 வசனங்கள் குர்ஆனில் ரொம்ப மகத்தானது அப்படிங்கிறதையும் இந்த பக்கராவிலே தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆகவே இந்த 2 வசனங்களையும் தொடர்ந்து ஓதுவது இரவு நேரங்களில், நம்முடைய பகல் நேரங்களில் எப்போது ஓதினாலும் இதற்கான பாதுகாப்பு நமக்கு உண்டு என்பதை இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் பக்கராவுடைய நல்ல சிந்தனைகளை உள்வாங்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. மீதம் இருக்கிற ரமலானுடைய களத்தை அல்லாஹ்வின் அருளோடு எதிர்கொண்டு அமல் செய்வதற்கு நல்வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.